ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீ வெங்கடேஷ மங்களாசாசனம். நித்யாய நிரவத்யாய சத்யானந்த சிதாத்மனே சர்வாந்தராத்மனே ஸ்ரீமத் வெங்கடேஷாய மங்களம். சத்தியத்துவம், ஞானத்துவம், அனந்தத்துவம், அமலத்துவம், ஆனந்தத்துவம் என்ற ஐந்து குணங்களுடன் கூடியதாக உபனிஷத்துக்களில் கூறப்படும் பரபிரம்மே திருவேங்கடமுடையான். எல்லார் உள்ளத்துள்ளும் உறைந்து நிற்கும் கடவுளே திருவேங்கடமுடையான். அவனுக்கு எல்லா மங்களங்களும் உண்டாகட்டும். ஸ்ரீ யதிராஜ வைபவம் வடுக நம்பி அருளிச் செய்தது. கங்கா தடாத்யாதவ மந்திரவஷ்யோ கோவிந்த பட்டஸ்வகரஸ்தலிங்கஹ ஸ்வக்ராமம் ஆகம்ய ச காலஹஸ்தின்யவாஸ்ததஸ்தான விசாரகः சன். யாதவரின் மந்திர சக்திக்கு கட்டுப்பட்ட கோவிந்தரும் கங்கையில் நீராடும்போது தமது உள்ளங்கையில் சிவலிங்கத்தை பெற்றவராய் தமது கிராமமான மதுரமங்கலத்திற்கு சென்று அந்த லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து காளஹஸ்திக்கு சென்று அங்குள்ள சிவாலய காரியங்களை மேற்பார்வையிட்டு வந்தார் இட்டு வந்தார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்ட்யாः சம்வத்சராணாம் மத்யே क्रोति नाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे वसन्तऋतौ मेषमासे तृतीयाम् अस्यां शुभतिथौ भृगुवासर युक्तायां रोहिणी नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத் கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் சித்திரை மாதம் ரோஹிணி நட்சத்திரம். பெரிய பெருமாள், கண்ணன், திருப்பாணாழ்வார், திருக்கோட்டியூர் நம்பி, எங்களாழ்வான், பெரியவாச்சான் பிள்ளை, நாயனாராச்சான் பிள்ளை ஆகியோருடைய மாத நட்சத்திரம். எங்களாழ்வானின் திருநட்சத்திரம். அவரை பற்றிய சிறு குறிப்பு. அவதார நாள் சித்திரை ரோஹிணி. இயற்பெயர் விஷ்ணு சித்தர். அவதார ஸ்தலம் திருவெள்ளரை. கூரத்தாழ்வான் கண்ணிழந்த பிறகு ஸ்ரீபாஷ்யம் எழுதுவதில் எம்பெருமானாருக்கு உசா துணையாக இருந்தார். அப்படி எழுதும்போது இவரது திறமையைக் கண்டு எங்களாழ்வானோ என்று எம்பெருமானார் அபிமானித்தார். நடாத்தூர் ஆழ்வானுடைய பேரரான வாத்ஸ்ய வரதாச்சாரியர் என்னும் நடாத்தூர் அம்மாள் இவருடைய சிஷ்யர்களில் முதன்மையானவர். நடாத்தூர் அம்மாள் தன் பாட்டனாரின் கட்டளைக்கிணங்க இவரிடம் ஸ்ரீபாஷ்யம் காலக்ஷேபம் கேட்கச் சென்றார். இப்படி அம்மாளுக்கு ஆச்சாரியர் ஆனபடியால் அம்மாளாச்சாரியர் என்று அழைக்கப்பட்டார். எங்களாழ்வான் தனியன். ஸ்ரீ விஷ்ணு சித்த பத பங்கஜ சங்கமாய சேதோ மம சப்ருஹயதே கிமதః பரேண நோ சேத் மமாபி யதிசேகர பாரதீனாம் பாவः கதம் பவிதுமர்ஹதி வாக்விதேய. ஸ்ரீ விஷ்ணு சித்தர் எனும் எங்களாழ்வானின் திருவடி தாமரையில் பொருந்துவதற்கு என் நெஞ்சம் ஆசைப்படுகிறது. அத்திருவடி தவிர்ந்த மற்றொன்றால் என்ன பயன்? அத்திருவடியை அடியேன் அடைந்திராவிடில் அதிமந்த புத்தியுடைய எனக்கும் கூட யதிராஜரின் ஸ்ரீசூக்திகளின் கருத்து எப்படி வாக்குக்கு வசப்பட்டிருக்கும்? ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
பிறவிகள் பலவும் எடுத்தலைந்தேனே, பிறவி பிணியை அறுப்பாயோ.
உந்தன் திருவடி தந்தென்னை காப்பாயோ. பிறவிகள் பலவும் எடுத்தலைந்தேனே, பிறவி பிணியை அறுப்பாயோ. உந்தன் திருவடி தந்தென்னை காப்பாயோ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ தாசர்கள். நம் சிறியாத்தான் என்ற கணியனூர் தாசரதி ராமானுஜதாசர். பட்டருடைய விரிவுரை பேரோலக்கத்தில் கிருஷ்ண பக்தரான சிறியாத்தான் அமர்ந்து அவருடைய அமுதமென் மொழிகளை பருகித் திளைத்தார். ஒருமுறை அவர் பட்டர் ராமாவதாரத்தில் மிகவும் பற்றியிருப்பர் என்று அறிந்து அவர் அருளி செய்வதை கேட்டகைக்காக பட்டரை தண்டனிட்டு, வாரீர் பட்டரே, சக்கரவர்த்தி திருமகனுக்கு எல்லா ஏற்றங்களையும் அருளி செய்தீர். ஆகிலும் பாண்டவர்களுக்காக கழுத்திலே ஓலை கட்டி தூது போன கண்ணபிரானுடைய நீர்மை இல்லையே என்று விண்ணப்பம் செய்தார். பட்டரும் உடனே பூத்த புன்முறுவலுடன், அதுவா, பெருமாள் தூது போக மாட்டார் என்பதில்லை. இக்ஷ்வாகு குலத்திலே பிறந்தமையினாலே அவரை கழுத்திலே ஓலை கட்டி தூதுபோ என்று ஏவுவார் ஒருவர் இல்லாமையாலே தவிர்ந்தார். அதனால் வாய்ப்பு ஏற்படவில்லை. அவருடைய பிறப்பிலேதான் குற்றம் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்று விடையிறுத்தார். இராமாவதாரத்திலே இழந்த வாய்ப்பை பெறுவதற்காகவே பெருமாள் கண்ணனாக பிறந்து இன்னார் தூதன் என நின்றான் என்று திருமங்கையாழ்வாரின் திருவுள்ள கருத்தையும் விளக்கினார். திருமங்கையாழ்வார் திருவாக்கின்படியே பாண்டவ தூதன் என்று ஆசைப்பட்ட புகழ் கிடைத்து இன்னார் தூதன் என்று எல்லோரும் சொல்ல எம்பெருமான் திருவவதாரங்களை பூர்த்தி செய்து கொண்டான் என்று பராசர பட்டர் விளக்கி அருளினார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
श्रीमते रामानुजाय नमः। श्रीमते रामानुजाय नमः। श्रीमते रामानुजाय नमः।